தமிழலை நேயர்களுக்கு வணக்கம். பிகார் தேர்தல் முடிவுகள், அதாவது தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளை தாண்டி இந்த முடிவுகள் வந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இது குறித்து விரிவாக நம்மோடு பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திரு badri seshadri அவர்கள் நம்மோடு இருக்கிறார். அவரை அன்போடு வரவேற்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
துவக்கத்துல சொன்ன மாதிரி தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் பார்த்தோம். 1 130 அந்த மாதிரி தான் நமக்கு 100
130ல இருந்து 160 வரை உங்களுக்கு வந்து NDAக்கு கொடுத்திருந்தாங்க.
வந்துச்சு. ஆனா இவன் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 200 தொற்று.
200 தொடுது.
ஸோ இதற்கான காரணங்கள் அப்படின்னு நீங்க ஒரு 4-5 காரணங்களை வந்து வச்சோம் அப்படின்னு சொன்னா அது என்னென்ன காரணங்களா இருக்கும் இந்த வெற்றிக்கு?
நான் அந்த காரணத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஏன் 160ன்னு இந்த கருத்து கணிப்பு சொல்லும் பொழுது இது எப்படி 199 அல்லது 200ங்கிறது எப்படி சாத்தியம் அப்படின்னு, இதுல என்னன்னா வந்து உங்களுக்கு ஓட் ஷேர் சீட் ஷேர் அப்படின்னு ரெண்டு நம்ம சொல்லுவோம்.
எக்ஸிட் போல். கண்டிப்பா
வாக்குகள் இது இப்ப பெரும்பான்மையாக ரெண்டு கூட்டணி இருக்கு. ஸோ வாக்கு சதவிகிதம்னு ஒண்ணு இருக்கு, இடங்களை பெறும் சதவிகிதம்னு ஒண்ணு இருக்கு. அப்ப இந்த எக்ஸிட் போல் நடத்துறவங்க வந்து கான்ஸ்டுவன்சி கான்ஸ்டுவன்சியா போய் பண்ண மாட்டாங்க. ஸோ பொத்தாம் பொதுவாக அவர்கள் வந்து ஒரு 1000 2000 வாக்குகளை தான் அவங்க வந்து எடுத்து அனாலிசிஸ்க்கே உட்படுத்துவாங்க.
Random samples.
Correct. அப்போ ஒரு ஃபார்முலா ஒன்று கொண்டு வருவாங்க, vote share to seat share calculation அப்படின்னு. அதுல நிறைய ஃபேக்டர்ஸ் எல்லாம் உள்ள கொண்டு வந்து சேர்ப்பாங்க. அதுல நிறைய ஃபேக்டர்ஸ் சேர்க்கறது அப்படின்னா வந்து மும்முனை போட்டியா, மும்முனை போட்டினா வேறு ஃபார்முலா யூஸ் பண்ணுவாங்க. பெரும்பான்மையாக இரண்டே இரண்டு தரப்பு தான் போட்டியில இருக்கு அப்படின்னா அது கொஞ்சம் டிங்கரிங் வேற.
நிச்சயமா.
ஓகே, மார்ஜின் ஆஃப் விக்டரி எவ்வளவு இருக்கும், மற்ற பல ஃபேக்டர்ஸ் எல்லாத்தையும் உள்ள கொண்டு வந்துட்டு ஒரு கணிப்பு ஒன்று கொடுக்குறாங்க.
சரி.
இங்க என்ன அவங்க சொல்றாங்கன்னா கன்சர்வேட்டிவான ஒரு ஃபிகர் தான் அவங்க எப்பவுமே சொல்லுவாங்க. ஸோ இது வந்து நான் ஒரு தொலைக்காட்சி விவாதத்துல கலந்துக்கிட்ட போது ஒருவர் குறிப்பிட்டு சொன்னார், பாருங்க இவ்வளவு ஓட் பர்சன்டேஜ் அதிகமாக இருக்கு, அப்பனா ஒரு ஸ்வீப் வருதுன்னா 150 190 எல்லாம் போகணும் NDAக்கு, அதெல்லாம் இவங்க கொடுக்கல, அதனால வந்து ரிசல்ட் ரொம்ப க்ளோஸா இருக்கும் அப்படின்னு அவர் ஒரு புதுமையான கருத்து சொன்னார்.
ஆமா.
கடைசியா அவருடைய முதல் பாதி கரெக்ட், எஸ்டிமேட் என்னவோ அதை விட அதிகமாக போயிருக்கிறதுக்கு காரணம் அந்த vote share to seat share formula அதுல இன்னும் கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணணுங்கிறது மட்டும்தானே தவிர பல நேரங்கள்ல அது வந்து ட்ரெண்டை கரெக்டா கொடுத்துருச்சு. இப்ப அந்த ட்ரெண்ட் வந்து கண்டினியூ ஆகுது.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
இப்ப நீங்க கேட்ட அந்த முக்கியமான கேள்விக்கு வருவோம், வெற்றிக்கான காரணங்கள்.
காரணங்கள், அது வெற்றிக்கான காரணங்கள்.
நம்ம அதை ஒரு ஒவ்வொன்றாவே எடுத்து விரிவாகவே உரையாடுவோம்.
நிச்சயமா பேசலாம்.
ரைட்? அது 1 2 3 பாயிண்ட் மட்டும் சொல்லிட்டு போயிட வேண்டாம். நான் முதலாவதாக பார்ப்பது சிராக் பாஸ்வானுடைய லோக ஜனசக்தி பார்ட்டி.
சரி, அது உள்ள
ராம்விலாஸ் பாஸ்வான் ஆரம்பித்த கட்சி. அது அவருடைய மறைவுக்கு பிறகு அவருடைய மகன் அதை முன்னெடுத்து செல்கிறார்.
ஆமா.
இது வந்து தலித் கட்சி அப்படின்னு நம்ம அதை வந்து குறிப்பிடலாம்.
ம்.
ஒரு பெரும்பான்மையான எண்ணிக்கையில தலித்துகள் அதை அந்த கட்சியை ஆதரிக்கிறார்கள்.
ஆமா.
சென்ற முறை நம்ம இந்த தேர்தல் சட்டமன்ற தேர்தல் 2020 சட்டமன்ற தேர்தல் எடுத்துக்கிட்டா சீட் ஷேரிங் டிஸ்கஷன் சரியா நடக்கல. அவரும் சிராக் பாஸ்வானும் அப்பொழுது NDA-க்குள்ளதான் இருந்தார். பாரதிய ஜனதா தலைமையிலான NDA-க்குள்ள அவர் இருக்கார்.
இருக்காரு.
பட் நிதிஷ்குமார் அவர் கேட்கும் தொகுதிகளை தர தயாராக இல்லை. நிதிஷ்குமார் தான் அதை லீட் பண்ணிட்டு போறார்.
ஆமா.
அவர் அந்த தொகுதிகளை கேட்கும் தொகுதிகளை தர தயாராக இல்லாததுனால சிராக் பாஸ்வான் சொல்றாரு, எங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு கூட்டணி தேவையில்லை, நாங்க பிரதமர் நரேந்திர மோடியை மதிக்கிறோம், ஆனால் நிதிஷ்குமார் எங்களுக்கு செய்வது வஞ்சகம்.
ஆனா அப்படிம்பாரு.
இதோடைய பல்வேறு வார்த்தைகள், எக்ஸாக்ட் கோட் எனக்கு தெரியல, பட் கிட்டத்தட்ட இப்படிதான் சொன்னாரு.
ஆமா ஆமா.
அதனால நாங்க வந்து அதை வந்து பாரதிய ஜனதா அதை எதோ பண்ணி அதை சரிக்கட்ட பார்த்தாங்க, முடியல.
சேர்க்க பார்த்த முடியல.
இன்னொன்று, அந்த சமயத்துல என்ன நடந்ததுன்னா, நிதிஷ்குமார் தனக்கு அதிக இடங்கள் வேண்டும் என்றும் கேட்டார் அவர். அதாவது இந்த கூட்டணியில நிதிஷ்குமார் நான் கொஞ்சம் மேல இருக்கேன், பாரதிய ஜனதாவே கொஞ்சம் கீழே தான் இருக்கு, இவர் எல்ஜேபி எல்லாம் இரு, நான் போன்லாம் சொல்லல, பட் நீ கேட்கிற அளவுக்குலாம் கொடுக்க முடியாது என்று சொல்லப்பட்டது.
ம். ம். நீ டிமாண்ட் பண்ணாத கொடுக்க முடியாது.
அவர் என்ன பண்ணாரு, வெளியில வந்தாரு. வந்து தன்னுடைய கேண்டிடேட்ஸை எங்கெல்லாம் நிதிஷ்குமார் நிக்கிறாரோ அங்கெல்லாம் நிறுத்தினார். பாரதிய ஜனதா நிற்கக்கூடிய இடங்கள் ஒன்றிலும் அவர் எதிராக யாரையும் நிறுத்தல. விளைவு என்னாச்சுன்னா, NDA ஜெயிச்சது, ஆனா க்ளோஸ் மார்ஜின். முதல்ல நிதிஷ்குமாருடைய கட்சி 40 சொச்சம் இடங்களுக்கு தான் வந்தது. பாரதிய ஜனதாவுக்கு 70க்கு மேற்பட்ட இடங்கள். ஓகே, எதிர்பக்கம் என்னாச்சுன்னா, யாருக்கு இதனால பலன்? நிதிஷ்குமாருடைய வெற்றி வாய்ப்பு குறைந்து RJD வெற்றி வாய்ப்பு அதிகரித்தது. rjd மட்டுமில்ல, காங்கிரஸ், அப்பொழுதே அந்த கூட்டணியில வந்து CPI ML இருந்தது.
காங்கிரஸ்
ஒரு கம்யூனிஸ்ட் 3 பேர். நம்ம பொதுவாக தமிழ்நாட்டிலாம் 2 கம்யூனிஸ்ட் கட்சி பார்ப்போம்.
அங்க CPM L ML ஆக்டிவா இருக்கிறது.
CPI ML அப்படிங்கிறதும் அங்க வந்து கொஞ்சம் ஆக்டிவா இருக்கு. இன்ஃபேக்ட் CPI CPM விட ஆக்டிவா அதிகமா இருக்கிறது CPI ML தான்.
எம்எல்
அவர்களுக்கு அந்த அட்வான்டேஜ் போச்சு. ஸோ நெட் ரிசல்ட் என்னன்னா, rjd 7 தனி தனியாக அதிகமான இடங்களை பெற்ற கட்சி.
ஆமா,
ஆனாலும் மார்ஜினலி இந்த கூட்டணி வந்து மேல போச்சு. ஸோ அப்போ வந்து எல்ஜேபியோடைய சிராக் பாஸ்வானுடைய வேல்யூவை சென்ற சட்டமன்ற தேர்தலில் அவங்க புரிந்து கொண்டார். எதிர்த்து நிறுத்தின இவருக்கு வந்து ஒன்றும் பெருசா கிடைக்கல, ஒரே ஒரு இடத்துல தான் ஜெயித்தார். அவருடைய நோக்கம் வந்து ஒரு ஒரு அந்த அந்த ஒரு பதில சொல்லணுங்கிறது தான். நான் முக்கியமான ஆளு, என்னுடைய பலம் இது, நீ என் பலத்தை குறைத்து மதிப்பிடாதே அப்படிங்கிறது
ஆள் என்னுடைய பலம் இது. அப்ப இந்த வெற்றிக்கு காரணங்கள்ல முக்கியமான காரணங்களை இவர் உள்ள வந்தது.
அதான் சொல்றேன். அதை மீதியும் சொல்லிடுவோம். ஸோ அடுத்து நடக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் அவர் கட்சிக்குள்ள இப்ப வந்து இதை வந்து பாரதிய ஜனதா முன்னெடுக்குது. இந்த கூட்டணி உருவாக்குதுல 6 இடங்கள் அவர் கொடுக்குறாங்க, 6 இடத்துலையும் ஜெயிக்கிறார்,
ஜெயிக்கிறாரு, அமைச்சரவைக்குள்ளே வர்றாரு.
அமைச்சராக உள்ள வர்றாரு. அதெல்லாம் ஸ்டாண்டர்ட் பார்ட். இந்த முறை என்ன பண்ணிருச்சுன்னா பாரதிய ஜனதா கையில் எடுத்துருச்சு. நீங்க வந்து கவனமா பாத்தீங்கன்னா அவர் 2 பண்ணாங்க. ஒண்ணு வந்து எல்ஜேபியை விடக்கூடாது, நம்ம 2 பேரும் ஈக்குவல், உங்களுக்கு எவ்வளவு சீட்டோ அவ்வளவு. 2 பேரும் தங்களுடைய இடங்களை குறைத்து கொண்டார்கள். நிதிஷும் குறைத்துக் கொண்டார், பாரதிய ஜனதாவும் குறைத்துக் கொண்டது. ஆனால் பாரதிய ஜனதா தான் அந்த முன்னெடுப்பை செய்தது. அமித்ஷா தனிப்பட்ட முறையில் அதை செய்தார். செய்துட்டு கணிசமான இடங்களை எல்ஜேபிக்கு கொடுத்தார். நீங்க பார்க்கிற ரிசல்ட்ல என்னை பொறுத்தவரை மிக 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 பெரும்பான்மையான இடங்களின் வெற்றி என்பது எல்ஜேபியால் கிடைத்தது, இந்த வலுவான கூட்டணியால் கிடைத்தது. எங்கெல்லாம் சென்ற முறை jdu தோற்று
காங்கிரஸோ அல்லது ஆர்ஜேடியோ ஜேடியோ
முக்கியமாக rjd ஜெயித்தார்களோ அது அப்படியே ரிவர்ஸ் ஆயிருக்கு. இன்றைக்கு கிட்டத்தட்ட 80க்கு மேல இப்ப எலெக்ஷன் கமிஷன் சைட்டு பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா 91 இடங்களில் முன்னிலையில். போன தடவை வந்து 70க்கு மேற்பட்ட இடங்களை அவர்கள் வெற்றி கொண்டார்கள். jdu வெறும் 40 சொச்சம் இடங்களில் இருந்து வெற்றி பெற்றது. இன்றைக்கு 81 இடத்தில் முன்னணியில் இருக்கிறது. எல்ஜேபியை பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தனிப்பட்ட இடமே அவர்கள் 21 இடத்தில் அவர்கள் முன்னணியில் இருக்கிறார். அப்ப இதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் number 1 factor.
Number 1 factor. Okay, super.
Okay, but இது மட்டுமே அல்ல. ஏன்னா இது மட்டுமே இருந்திருந்தால் 150 இடங்கள் இது மட்டுமே இருந்திருந்தால் இந்த கூட்டணிக்கு 150 இடங்கள் ஜஸ்ட் லைக் that கிடைச்சிருக்கும்.
இது கிடைச்சிருக்கும். நீ அந்த எக்ஸிட் போல் அந்த மாதிரி வந்துருக்கும்.
150 160 கிட்டத்தட்ட எக்ஸிட் போல் வந்திருக்கும்.
ஸோ செகண்ட் ஃபேக்டர் என்ன?
செகண்ட் ஃபேக்டரை நம்ம இதுல வந்து கவனமாக பார்க்க வேண்டியது இந்த வேவ் எலெக்ஷன் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது ஆன்டி இன்கம்பன்சி, ப்ரோ இன்கம்பன்சின்னு நம்ம சொல்லுவோம்.
பொதுவாக எல்லாரும் நினைக்கிறது வந்து எப்போ ஒரு ஆட்சி நடந்தாலும் அதுக்கு மேல ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
இருக்கும்.
எதிர்ப்பலை, சாதக அலை அல்ல, எதிர்ப்பலை.
எதிர்ப்பலை.
அந்த எதிர்ப்பலையினால மக்கள் வந்து இந்த ஆட்சியை ஒழிக்கணும்டா, இன்னொருத்தனுக்கு நான் வாக்களிக்கிறது அவன் வரணுங்கிறதுக்காக கூட இல்லை, இவன் போகணும், இவன் வரக்கூடாது அப்படின்னு அப்படி சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த ஆட்சியில் எதுவும் மோசம் இல்லை.
வரக்கூடாது. ம் ம்
நீங்க எல்லா ஃபேக்டர்ஸையும் எடுத்துட்டு பாத்தீங்கன்னா பீகார் அடிமட்டத்தில் இருக்கிறது, இதுதான் உண்மை.
ம்
ஓகே, பர் கேபிட்டா இன்கம் அடிமட்டத்தில் இருக்கு, கல்வி அடிமட்டத்தில் இருக்கு, நீங்க எல்லாத்தையும் எடுத்தாலும் அடிமட்டத்தில் இருக்கு. ஆனால் இன்றோ நேற்றோ அல்ல,
ம்
சுதந்திரம் அடைந்த வெகு சில காலகட்டத்துக்கு பிறகே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கீழ் நோக்கி தான் பீகார் சென்றுள்ளது.
பீகார்
அவ்வளவு இது மினரல் வெல்த் அங்க இருந்தாலும் அதோடைய பலன் மக்களுக்கு போய் சேரல, ஆட்சியாளர்களுடைய தவறு. ஆனால் இந்த கடந்த இந்த ஒரு ஸ்ட்ரிங் ஆஃப் இதுல நடுவில் நிதிஷ் ஒரு தடவை போய் மாறி வந்தாரு, இருந்தாலும் கூட எதிர்ப்பலை இல்லாததுக்கு காரணம் கன்சம்ஷன் வேல்யூ கடந்த 5 ஆண்டுகளில் அதிகரித்திருக்கிறது.
அங்க போனாரு, திருப்பி வந்தாரு, you டர்ன்லாம் இருந்துச்சு. இருந்தாலும் கூட எதிர்ப்பலை இல்லை.
அவங்க ரொம்ப கீழ் பேஸ்ல இருக்காங்க. கன்சம்ஷன் அதிகரிக்கிறதுனா என்னன்னா, ஒரு குடும்பம் எவ்வளவு செலவழிக்கிறதோ அந்த செலவழிக்கும் தொகை அதிகரித்திருக்கிறது, நன்றாக அதிகரித்திருக்கிறது, கிட்டத்தட்ட டபுளா இருக்கு.
அதிகரிச்சிருக்கு.
ஓகே, அப்ப அது என்ன சொல்லுது அப்படின்னா, ஆனா அது உடனே தமிழ்நாட்டை பார் அப்படின்னு சொல்லக்கூடாது.
அப்படி கம்பேர்ல இருக்கிறதுல இருந்து வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கு.
தமிழ்நாடு ரொம்ப மேல இருக்கு. இப்ப என்னுடைய எங்கிட்ட நான் செலவு பண்ணிக்கிட்டு இருந்தது 5000 என்பது 10,000 ஆகும் பொழுது என்னடா வெறும் 5000 தான் இன்க்ரீஸ் இல்லை, 2 மடங்கு ஆகிறது. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
சூப்பர்.
அடுத்தது வந்து இந்த பாசிட்டிவிட்டி, நான் வந்து சாதக அலைங்கிறதுக்கு சொல்றேன். Law and order improvement Bihar வந்து வெளியில இருக்கிறவங்க யாருக்கும் புரியவே புரியாது. நீங்க அங்க வாழ்ந்திருக்கணும். பவர் எலக்ட்ரிசிட்டி இருக்காது, பெரும்பாலான கிராமங்கள்ல இருக்காது. சாயந்தரம் 6 மணிக்கு அந்த ஹோல் கிராமம் ஸ்தம்பிச்சிரும். ஏன்னா முதல்ல பவர் இல்லை, ரோடு விளக்குகள் கிடையாது, சாலை வசதிகள் சுமார். நீங்க போனீங்கன்னா கட்டாயமாக கடத்தப்படுவீர்கள், உங்களுடைய பணம் பறிக்கப்படும். சிலதெல்லாம் நோ கோ ஜோன்ஸ், அங்கெல்லாம் நீங்க போகவே முடியாது.
முடியாது.
பஸ் சர்வீஸ் மாலையில கிடையாது. 6 மணிக்கு பிறகு நம்ம இங்க பாருங்க, 6 மணிக்கு பிறகுதான் தமிழ்நாட்டுல வந்து பஸ் சர்வீஸே ஆரம்பிக்கும். சாயந்தரம் ராத்திரி தான் ஆரம்பிச்சு ஓவர் நைட் பஸ். அதெல்லாம் நடக்காத ஒரு காலகட்டம். அதுக்கு யாரும் முதன்மை காரணம்னா லாலு யாதவும் அவருடைய குடும்பமும் தான். இன்னைக்கு வரைக்கும் ஜங்கிள் ராஜ் ஜங்கிள் ராஜ்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறது. அது எல்லாவற்றிலும் மாற்றம் வர ஆரம்பித்து விட்டது.
நிச்சயமா.
சரி, வேலையில்லா திண்டாட்டம் நிச்சயம் கடுமையாக இருக்கிறது.
வேலையில்லா திண்டாட்டம் இருப்பதனால்தான் பீகார் இளைஞர்கள் வெளியே வராங்க.
மைக்ரேஷன் இருக்கு.
உங்கள் ஊரில் நீங்கள் எந்த பகுதியில் இருந்தாலும் உங்கள் தெருவில் நீங்கள் ஒரு பிகாரியை பார்க்க முடியும். முக்கியமாக தமிழ்நாட்டிலேயோ மகாராஷ்டிராலேயோ கர்நாடகத்திலேயோ இதுதான் உண்மை. ஆனால் இதற்காகவே அவர்கள் மாற்றி வாக்களித்து விடுவார்களா? ஜன்சுராஜ் வந்து அதை தான் முதன்மையாக கொண்டு வந்தாங்க. நம்ம வந்து வேலைகளை உருவாக்குவோம் அப்படின்னு. இவர்கள் வேலையை உருவாக்காமல்லாம் இல்லை. வேலை என்பது இன்றைக்கு நீங்கள் பீகாருக்கு கொடுக்கக்கூடிய வேலை என்பது அன்ஸ்கில்டு லேபர் மட்டுமே. அந்த ஃபேக்டரி கூட இங்கதான் இருக்கு. அப்ப அவன் இங்கத்தான் வந்தாகணும்.
வந்தாங்க.
இது வந்து ஒரு 10 ஆண்டு, 15 ஆண்டு, 20 ஆண்டு, 25 ஆண்டு திட்டம். அப்ப நீங்க முதலை உள்ள கொண்டு வரணும். முதலீடு வந்தால் சின்ன சின்ன ஃபேக்டரிஸ் தான் ஃபர்ஸ்ட் வரும். அந்த சின்ன ஃபேக்டரிஸ்ல லோக்கலா கொஞ்சம் பேர் வேலை பார்ப்பாங்க. அது it will open to பெரிய ஃபேக்டரி.
இது இன்னும் காலங்கள்
நீங்க வந்து பாலிடெக்னிக் அங்க உருவாக்கணும். இந்த அன்ஸ்கில்டு லேபர் வந்து அவங்க பாலிடெக்னிக்ல போய் படிப்பான். ஐடிஐ தமிழ்நாட்டுல இன்றைக்கு ஐடிஐக்கு வந்து பெரும் ஆதரவுலாம் கிடையாது. ஆனா இங்க இருக்கக்கூடிய எண்ணிக்கையில ஐடிஐ பீகார்ல கிடையாது. ஸோ கல்விக்கு நீங்க பண்ண வேண்டியது நிறையா. இவர் பண்ணிட்டாரான்னா ஒன்றும் பெரிய அளவுக்கு பண்ணிடல. ஆனால் அவர்கள் கண்ணுக்கு முன்னால் சில மாற்றங்களை பார்க்கிறார்கள். அதுல ஒண்ணு மட்டும் நான் சொல்லிடுறேன். பெண்களுக்கான உதவி அதை இதுக்குள்ள கொண்டு வந்துருவோம். எல்லாரும் இந்த 10,000 ரூபாய் கொடுத்தாங்கன்னு பாக்குறாங்க. அது 10,000 என்பது இந்த உரிமை தொகைங்கிற நம்ம ஊர்ல நடக்கக்கூடிய பேச்சுல கொடுக்கப்படல, வரல.
அந்த கேட்டகரியில் வராது.
அது வந்து ரொம்ப தெளிவா, அது வந்து ஒரு எண்ணிக்கையோட முடியறது இல்லை. அது ஒரு பெரிய ஸ்ட்ரிங். அது இந்த 10,000 என்பது நீங்கள் தொழில் தொடங்குவதற்கான முதலீடு. அது கிராண்ட், அது திருப்பி கேட்க மாட்டாங்க.
ம்.
ஆனால் நீங்க வந்து அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து அடுத்து இவ்வளவு ரூபாய், அதற்கு பிறகு இவ்வளவு ரூபாய். ஸோ இது எல்லாமே வந்து தொழில் தொடங்குங்கள், வருமானத்தை பெறுங்கள். இப்போ உங்க வீட்டிலேருந்து ஒருவர் வேறு நகரத்துக்கோ வேறு மாநிலத்துக்கு போய் வேலை பார்த்து சம்பாதிக்கிறார், பணம் உள்ள வருது இல்லைங்களா?
ம்.
அதுக்கு அடுத்தது என்ன நடக்குதுன்னா, அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஒரு சிறு தொழில் ஒன்றை ஆரம்பிப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கிறது. அதிலிருந்து பணம் வருகிறது. இதனாலதான் கன்சம்ஷன் இன்க்ரீஸ் ஆகுது.
நிச்சயமா. அது நீங்க அந்த டபுள் மடங்கு ஆனதுங்கிறதுக்கான இது வந்து தான்.
கரெக்ட். இந்த கன்சம்ஷன் அதிகமாகிறதுனாலதான் அவர்களுக்கு வந்து ஒரு ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கு. இந்த ஆட்சி முக்கியமாக நிதிஷ்குமார் மேல சாஃப்ட் கார்னர், அதை நம்ம ஒத்துக்கணும்.
ம். ம்.
இந்த ஆட்சி நமக்கு எதிரான ஆட்சி இல்லை.
அல்ல.
நீங்க எல்லாரும் தெருவுல பரப்புரை பண்ணும் பொழுது இவர்கள் கெட்டவர்கள், இவர்களை நம்பாதீர்கள், என்னை நம்புங்கள் அப்படின்ட்டு இந்த பக்கம் தேஜஸ்வி யாதவ் என்ன சொல்றாரு, இந்த பெண்கள் மகளிர் சுய உதவி குழுக்கள் இருக்கு இல்லையா, அது எல்லாத்துக்கும் நான் வந்து இவ்வளவு பணம் தருவேன், அதுல இருப்பவர்களை வந்து அதோடைய கோஆர்டினேட்டர்ஸ் எல்லாத்தையும் நான் வந்து அரசு வேலையாக மாற்றுவேன், வீட்டுக்கு ஒரு அரசு வேலை தருவேன்.
ஒரு
அதை யாரும் நம்ப தயாராக இல்லை. ஸோ அது கிரெடிபிளா இல்லை, இது கிரெடிபிளா இருக்கு. அப்ப அந்த ப்ரோ இன்கம்பன்சி வேவ் அப்படிங்கிறது கட்டாயமாக இங்க இருந்திருக்கு. அதுதான் 160 வரைக்கும் வர்றத 170 180ன்னு தள்ளுது.
எதிர்ப்பலை இல்ல, அதே நேரத்துல சாதகமான அலை வந்து அதிகரிச்சு
ஆதரவலை இருக்கு. பெண்கள் பர்டிகுலர்லி ஓட்டிங் பர்சன்டேஜ் பெண்களோடது அதிகமாக இருக்கிறத எல்லா எக்ஸிட் போல்ஸும் சொல்லுது.
சொல்லுது.
இன்னும் டீடைல்டு போல் நமக்கு டேட்டா வந்து இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள நமக்கு கையில கிடைக்க ஆரம்பிக்கும்.
நிச்சயமா இன்னும் அனலைஸ் பண்ணும்போது ஓகே, செகண்ட் பாயிண்ட்.
அதை பார்த்தீர்கள் என்றால் இது வந்து தெளிவா உங்களுக்கு தெரியும். இது வந்து ரெண்டாவது பாயிண்ட். மூன்றாவது, சரி எதிர்கட்சி அப்படிங்கறத பார்ப்போம். அதுல உண்மையில நான் பார்த்த வரைக்கும் மிகுந்த ஒரு நம்பிக்கையோடு தேஜஸ்வி யாதவ் களத்துல இருந்தார்.
ஆமா,
மிகுந்த நம்பிக்கை. அவர் வந்து தொடர்ச்சியாக பல இடங்களுக்கும் போய் பிரச்சாரம் செய்தார். ஆனால் அவருக்கு தோள் கொடுக்க கிரவுண்ட் லெவல்ல ஒருத்தரும் கிடையாது. வெறும் rjd என்ற ஒற்றை கட்சியை நம்பித்தான் அந்த கூட்டணியே முழுமையாக இருந்தது. ட்விண்ட்லிங் சப்போர்ட் காங்கிரஸ். ராகுல் காந்தி வந்தார், ஓட்சோரி என்ற ஒரு நெகட்டிவ் பாயிண்டை மட்டும் வைத்து பேசினார்.
ஆமா,
நம்ம ஓட்சோரியை கடைசியா வச்சுப்போம்.
கொஞ்சம்
பாசிட்டிவா நீ என்ன பண்ண போற, நான் எதுக்கு உன்னை நம்பி ஆட்சியை கொடுக்கணும், அதுதான் கிளாரிட்டி. சரி, இரண்டாவது பெரிய கட்சியாக காங்கிரஸ அவர்கள் கருதுகிறார்கள். ஆனா யாருக்கு துணை முதலமைச்சர் பதவியை கொடுப்போம் அப்படின்னு அந்த மகாகட்பந்தன் சொல்றாங்க? விகாஷீல் இன்சான் பார்ட்டிங்கிறதுல இருந்து வரக்கூடிய முகேஷ் சஹானி அப்படிங்கிறவருக்கு கொடுக்குறாங்க.
அதான்.
அப்ப அந்த அனௌன்ஸ்மெண்ட் வரும் பொழுது காங்கிரஸை சேர்ந்தவராக நீங்க இருந்தீங்கன்னா அந்த குறுகிய அந்த ஒரு கிட்டத்தட்ட 7-லிருந்து 10% வாக்குன்னு வைத்துக் கொள்வோம். அவர்களுக்கு என்ன ஒரு சிக்னல் நீங்க அனுப்புறீங்க? எப்பா உனக்கு சீட்டு கொடுத்தாச்சு, நீ ஜெயிச்சு வந்தாலும் உனக்கு வந்து உனக்கெல்லாம்
இல்ல
துணை முதலமைச்சர் கிடையாது, உன்னை விட குறைந்த வாக்குகளை நான் குறைந்த இடங்களை கொடுத்திருக்கிறேன் இல்லையா,
கிடையாது, அவர் தான்
அந்த விஐபி பார்ட்டி, அந்த கட்சியோடைய தலைவருக்கு நான் வந்து துணை முதலமைச்சர் பதவியை தருகிறேன். ஸோ ஒரு கட்டத்துல வந்து நிறைய கேட்கலாம் என்று நினைத்து கொண்டிருந்த காங்கிரஸ் பேசாம வாய மூடிட்டாங்க. பட் கிரவுண்ட்ல அவங்க இல்லவே இல்லை, நமக்கு கிடைக்கக்கூடிய தகவலின்படி.
தகவல்
ரைட். இது மூன்றாவது. இப்போ ஒரே ஒரு குதிரையை மட்டும் நம்பி
நம்பி தேஜஸ்வி யாதவ்னு ஒரே ஒரு ஸ்டார் அவர் தான்.
நீங்க வந்து மேல போகவே முடியாது. அதுல ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கு. அவருடைய தம்பியே இவருக்கு எதிர் அப்படிங்கறது எல்லாத்தையும் விட்டுருவோம், நம்ம குடும்ப குழப்பங்களை விட்டுருவோம்.
எதிராக. ஆமா, அது இருக்குது.
பட் தேஜஸ்வி யாதவ் நிஜமாகவே கடுமையாக உழைத்தார், அதுல மாற்று கருத்து இல்லை.
அதுல ஒரு மாற்றம் இல்லை.
ஓகே, பட் அது போதலை.
போதல அப்படிங்கிறது.
அந்த அதுல இருந்து நம்மளுடைய அந்த ஃபோர்த் பாயிண்டா எலக்டோரல் அரித்மேட்டிக் அப்படிங்கிறத வந்து நம்ம குறிப்பிட்டு பேசியே ஆகணும். ஓகே, இது ஏன்னா எல்லா தேர்தல்கள்லையும் இதோடைய பிரதிபலிப்பு இருக்கும். நீங்க ஆட்சி மாற்றம் நடக்கணும்னா ரெண்டு கூட்டணியும் கிட்டத்தட்ட சம பலம்ல இருக்கணும்.
இந்த கணக்கெல்லாம் சரியா வரணும்.
அதை மக்களும் அதை நினைக்கணும். ஆமாங்க, கிட்டத்தட்ட ரெண்டு பேரும் பலமானவங்க தான், எனக்கு வந்து இவங்களுக்கு போடணுமா இவங்களுக்கு போடணுமாங்கிறத நான் இன்றைக்கு முடிவு செய்வேன் அப்படின்னு அந்த லாஸ்ட் மினிட்ல அப்ப யார் வேண்டுமானாலும் ஜெயிக்கலாம்,
ரெண்டு கரெக்டா ம் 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 முடிச்சலாம். ஒரு குழப்பம் இருக்கணும், ஆனா ஒரு தெளிவு லாஸ்ட் மினிட்ல கிடைக்கும்
கிடைக்கும். அந்த அந்த வாக்காளருக்கு கிடைக்கும்.
வாக்காளருக்கு. அதான்.
அவர் வந்து இன்னும் முடிவு பண்ணல, இந்த அன்டிசைடட்னு.
ம் ம்
இங்க வந்து அன்டிசைடட் அப்படின்னு ஒரு கூட்டம் இருந்திருக்கும். அது மிகச்சிறிய கூட்டமாகவும் இந்த முள்ளை எந்த பக்கமும் மாற்றி நகர்த்துவதற்கான திறன் அற்றவர்களாகவும் தான் அவர்கள் இருந்தார்.
ஓ
ஓகே, ஏன்னா நீங்க வந்து கவனமா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஓவர்வெல்மிங்கான நீங்க பர்சன்டேஜ் பாருங்க, சென்ற தேர்தல் பர்சன்டேஜே எடுத்துக்கிட்டு பார்த்தோம்னா ப்ராடா இப்படி பிரிக்கலாம். இந்த மூன்று பெரிய கட்சிகள் rjd, ஜனதாதள் யுனைடெட், பாரதிய ஜனதா, இவர்களுக்கு கிட்டத்தட்ட 20 20 20% வாக்குகள் இருக்கு.
ம் ம்
கிட்டத்தட்ட எல்லாம் சமபலம். கொஞ்சம் ஒரு தேர்தலில் இவருக்கு ஒரு ஒரு 2 இங்க மேல வரும், 2 கீழே வரும்.
18 19 கிழக்கு
அது வந்து களச்சூழலை பொறுத்தது. நீங்க எந்த தொகுதியில நிக்கிறீங்க, உங்களுக்கு எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய அந்த வேட்பாளர் யாரு, அவர் எவ்வளவு இழுக்க போறாரு, அவர் உள்ளூர் செல்வாக்கு கொண்டவரா, ஓட் டிரான்ஸ்பர்.
கேண்டிடேட் யாரு, இதெல்லாம்
இப்ப நமக்கு கிடைக்கிற டேட்டாலாம் வந்து ஒரு கூட்டணியில இருந்து வருவது. இந்த கூட்டணியிலுமே கூட நம்ம வந்து NDAல எல்ஜேபி உள்ள இருக்கு இல்லையா, எல்ஜேபியோட வாக்குகள் 100% bjpக்கு போயிருக்கும், bjpயோட வாக்குகள் 100% எல்ஜேபிக்கு வந்திருக்கும்.
ம்
ஆனால் எல்ஜேபி உள்ளூர ஒரு சில பேர் வந்து என்னதான் இருந்தாலும் எங்களை போன தேர்தலை நீ வச்சு செஞ்சுட்ட, நான் உனக்கு வந்து ஃபுல் டிரான்ஸ்பர் கொடுக்க மாட்டேன்.
ம்
தோ இது அமித்ஷா தொடர்ந்து இதை பேசிக்கிட்டு இருந்தார். அப்பா அம்மா எதையும் மனசுல வச்சுக்காதீங்க, அவர் நேரடியா வாக்காளர்கிட்ட பேசுறாரு.
ம் ம்
நீங்க வந்து எல்ஜேபி வாக்காளராக இருந்தாலும் jduக்கு ஃபுல்லா கொடுங்க அப்படின்னு.
ம்
பட் அதுல ஒரு 1-2 பாயிண்ட் குறையறதுக்கான வாய்ப்பு மறுக்க முடியாது. என்னதான் அந்த 60 இருக்கா, அதுக்கப்புறமா ஒரு 5% எல்ஜேபி, ஒரு 10%, 7% 8% காங்கிரஸ் இருக்கு.
ம் ம்
ஜன் ஸ்வராஜ் பார்ட்டி பல நம்பர் சொன்னாங்க, ப்ராபப்ளி 3-4% அவங்கள்ட்ட இருக்கலாம் அப்படின்னு வச்சுக்கோங்க. என்ன நடக்குது இந்த இடத்துல? இந்த காம்பினேஷன்ல ரொம்ப தெளிவா 20 + 20 + 5 45, ரொம்ப தெளிவா 45ல இருந்து 48% NDAக்கு வந்துருச்சு.
இந்த பக்கம் கூட்டுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. ஒரு 20, அடுத்தது 10க்கு கீழே, அடுத்தது 2 கீழே.
ம். ம். ம்.
நீங்க தேர்தல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்க கேம்ல இல்லை அப்படின்னு நான் சொல்றேன்.
இல்ல, நிச்சயமா. நான் முதல் நாளே வந்து ஃபர்ஸ்ட் முதல் கட்ட தேர்தல் தொடங்கும் போதே இன்னைக்கு முதல் நாள் வரைக்கும் பேசிட்டு இருக்கேன்.
ரைட், தேர்தல் ஓவர். இப்ப இதுல ஜன்சுராஜை கொண்டு வரும்.
ம்.
இந்த ஜன்சுராஜ் ஏற்கனவே தேர்தல் வந்து லோடட் அகெயின்ஸ்ட் rjd மகாகட்பந்தன்.
ம்.
அவர் அதை இன்னும் மோசமாக்குறார்.
ம்.
அவர் எடுத்த வாக்குகள் அனைத்தும் எகெயின் எல்லாரும் பேசினது என்னன்னா, ரொம்ப எளிதா பாத்துறாங்க. பிரசாந்த் கிஷோர் அப்பர் காஸ்ட் பிராமின், பிஜேபியோட வாக்குகள் அப்பர் காஸ்ட்.
அப்படி எங்க
அப்படியே வந்து அங்கிருந்து என்ன போனாலும் அப்படியெல்லாம் இல்லை, 4% குறையுதுன்னா அந்த 4% வந்து ஜன்ஸ்வராஜுக்கு போயிடும்.
போயிரும். ம்.
அப்போ பாதிப்பு யாருக்குன்னா பிஜேபிக்கு தான் அல்லது nda க்கு தான் அப்படின்னு.
bjp nda.
ரியாலிட்டி அப்படி நடக்கல.
ம்.
அவருடைய மெசேஜ் என்ன, அவர் என்ன ஜாதியா இருந்தா என்ன, அவருடைய மெசேஜ் என்னன்னா, ஏண்டா நம்ம வந்து பிகாரி பிரைடு, நம்ம வந்து நம்ம காலில் நின்று நம்ம உழைச்சு நம்ம சம்பாதிச்சு நம்ம மேல போனோம். உண்மையிலேயே அந்த பாசிட்டிவ் மெசேஜ் அப்படிங்கிறத அவர் கொண்டு வந்தார். ஆனா அந்த பாசிட்டிவ் மெசேஜ்ல என்ன பெரிய மாற்றம் வந்துரும், ஒரு 4-5% பேர் அதை நம்பியிருக்கலாம். நமக்கு இன்னும் ஃபைனல் டேட்டா வரும் பொழுது இன்னும் அக்யூரேட்டா நமக்கு கிடைக்கும்.
ம். வரணும். தெளிவு தெரியும்.
அவர்கள் நார்மலா என்ன பண்ணியிருப்பாங்க, ஆளும் கட்சிக்கு எதிராக போயிருப்பாங்க. ஏன்னா அவர்கள் வந்து வேலை இல்லை, அரசு வேலை இல்லை, இங்க வந்து ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை
ம். அவரு அதே தான் பிரச்சாரங்களை தொடர்ந்து அதான் சொல்றாரு.
சொன்ன. அப்ப அந்த வாக்கை கொண்டு போய் மகாகட்பந்தனுக்கு போட்டிருப்பாங்க. பிரசாந்த் கிஷோர் இல்லைன்னா அவர் போய் பிரசாந்த் கிஷோர்ட்ட போட்டாங்க. இது வந்து இந்த நார்த் இந்தியாவில வந்து இதுக்கு பேர் ஓட் கட்டர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையா அவங்க பயன்படுத்துறாங்க.
ம். ம். ம்.
ஒரு வெட்டு வெட்டி எடுத்துடுறப்பா எங்கிட்டேருந்து எடுத்துடுறேன்னு.
ம். ம். ம்.
நம்ம இன்னொரு விதமாக இண்டெக்ஸ் ஆஃப் ஆப்போசிஷன் யூனிட்டி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். எதிர்கட்சிகள் எல்லாம் சேர்ந்து வருகின்றனவா அப்படின்னு.
ம்.
ஸோ ஜன்சுராஜ் எலக்டோரல் அரித்மேட்டிக்ல ஏற்கனவே பின்னணியில இருக்கக்கூடிய rjd தலைமையிலான மகாகட்பந்தனை இன்னும் கொஞ்சம் பின்னுக்கு இழுத்து.
மகா அதுக்கு அவர் ஒரு காரணமா?
இறுதியாக நம்ம வந்து SIR பத்தி பேசணும். ஸோ இது ஒரு பெரிய நேரட்டிவ் ஒன்று போயிட்டு இருக்கு.
ம்.
எஸ்ஐஆரும் bjp வெற்றிக்கு அல்லது nda வெற்றிக்கு காரணம் அப்படின்னு சொல்றாங்க.
அப்படின்னா ம்.
ஓகே, அதை நான் அது ரெண்டு நான் சொல்லுவேன்.
ம்.
ஒன்று வந்து அப்படி சொல்லும் பொழுது நீங்க எலெக்ஷன் கமிஷனை ஒரு பார்ட்னரா கொண்டு வரீங்க, அதுதான் நோக்கம்.
நோக்கணும்.
அந்த நேரட்டிவ் செட்டிங்கோடைய நோக்கமே, அப்பா ஜெயிச்சதுக்கு பல காரணங்கள், 10,000 ரூபா கொடுத்தது எலெக்ஷன் கமிஷன்.
அது ம். ம்.
ஒரு மூத்த பத்திரிகையாளர் அவர் வந்து நேரடியாவே போடுறார்,
ம். ம். ம்.
என்னுடைய டாக்ஸ் மணி அப்படின்னு அவர் தன்னை சொல்றாரு. ஏன்னா அந்த 10,000 ரூபாய் கொடுத்தது அவருடைய டாக்ஸ் பணமா.
ம் ம்
அப்புறமா ஞானேஷ் குமார், தேர்தல் ஆணையம், இது எல்லாம் ஒன்னா சேர்ந்து பீகார்ல இந்த ரிசல்ட்.
ம்
அப்புறம் ஒரு கோபம் தாங்க முடியல. அவர் வந்து சொல்றாரு, என்னங்க வெறுமை 200 கொடுத்துருக்கீங்க, 243 இருக்கு, அத்தனையும் கொடுத்துருங்க அப்படின்ட்டு.
ம்
இது வந்து ஒரு இயற்கை. இந்த மாதிரி வந்து பாரதிய ஜனதாவுக்கு எதிராக இருக்கக்கூடியவர்களுக்கு கோபம் வருவது இயற்கை. இந்த கோபத்தை வச்சுட்டு என்ன பண்றது? ஃபேக்ட் என்ன? SIR என்பது யூனிஃபார்மா பல தொகுதிகளிலிருந்தும் ஆட்கள் எடுக்கப்பட்டார்கள் பட்டியலிருந்து. எடுத்ததற்கு பிறகு சிலர் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். 60 சொச்சம் லட்சம் வாக்குகள் எடுத்துட்டு 20 சொச்சம் லட்சம் வாக்குகள் அதுல சேர்ந்திருக்கு.
ஏற்பட்டது சிறப்பு.
சுமார் 44 லட்சம் 45 லட்சம் வாக்குகள் குறைந்துள்ளன பீகார்ல.
ம்
உண்மையிலே சென்ற தேர்தலுக்கும் இந்த தேர்தலுக்கும் வாக்காளர் பட்டியலில் வரக்கூடிய எண்ணிக்கை கொஞ்சம் அதிகரிச்சிருக்கணும்.
ம் ம்
இளைஞர்கள் அதிகமாயிட்டு இருக்காங்க, முதியவர்களுடைய இறப்புல வந்து அவ்வளவு வேகமாக அவங்க இறக்கல, அதனால அதிகரிச்சிருக்கணும். ஆனால் அதிகரிக்காமல் குறைந்தது. ஏன்னா அந்த கிளீனப்னால. இதுல வந்து ஜெனுவினான ஓட்டர் கம்ப்ளீட்டா ரிமூவ் ஆயிருப்பாரானா ப்ராபப்ளி not. ஆனால் 1-2 கேஸ் ஜெனுவினா இருக்கலாம், அது ரொம்ப குறைவு தான்.
வாய்ப்புகள் குறைவு. ம் குறைவு.
அவர்களுக்கு நீங்க சொல்லலாம், அவர்கள் ஏழைகள், அவர்களுக்கு என்ன தெரியும், எப்படி போய் நிற்பார்கள் அப்படின்னு.
ம்
நார்மலி அவர்களுக்கு வந்து ஒரு ஹெல்பிங் சிஸ்டம் ஒன்று இருக்கு. எல்லா கட்சியும் நீ எந்த கட்சிக்கு வாக்களிக்க போறேன்னா கேட்க மாட்டாங்க. நம்ம ஊர்லயே திமுக அதிமுக உங்க தெருவுல ஒரு கவுன்சிலர் ஒருத்தர் இருந்தா, அப்பா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுப்பா, எனக்கு வந்து சீட்டே வாக்குச்சீட்டே வரல, அல்லது என்னுடைய பேர் இல்லைங்கிறாங்க அப்படின்னு.
ம்
இங்க வந்து வேற காரணங்களும் இருக்கு.
ம்
பட்டியலில் உங்க பேர் இருந்தாதான் உங்களுக்கு ஸ்பெஷலா கவனித்துக் கொள்ளப்படும்.
ம் ம்
அப்ப அவங்களே கேட்பாங்க, சேர்த்து விடுப்பா அப்படின்னு. அதை சேர்த்து விடுறது ஒன்றும் கஷ்டமே கிடையாது. ஏதோ ஆதரவற்றவர்கள், தெருவில் இருப்பவர்கள், நாதியற்றவர்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிக்சர் உருவாக்கப்படுகிறது. அப்படி கிடையாது. எல்லாரும் வந்து இந்த ப்ராசஸ்ல சொல்ல போனா நகரங்களிலும் மிடில் கிளாஸ்லும் தான் இந்த வாக்கு யார் செலுத்தவில்லைன்னு பாத்தீங்கன்னா அவங்க தான் செலுத்தல.
செலுத்தாங்க நிச்சயம்.
யாரிடம் அதிகாரம் இருக்கிறதோ, யாருக்கு படிப்பு இருக்கிறதோ, யாருக்கு ஒரு குறைந்தபட்சம் டூ வீலர் இருக்கிறதோ அவர்கள்தான் தேர்தலுக்கு வந்து வாக்களிக்கவில்லையே தவிர, நீங்கள் ஏழைகள் என்று சொல்பவர்கள் காலையிலிருந்து போய் வரிசையில் நின்று வாக்களித்திருக்கிறார்கள். ஸோ SIR narrative பிகார் எலெக்ஷன் ஓட் சோரி என்றெல்லாம் சொன்னால் அது அபத்தம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
உங்களுடைய கருத்து நிச்சயமா. ஸோ இந்த பெரிய வெற்றிக்கு, தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய பெரிய வெற்றிக்கு காரணங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு 4-5 காரணங்களை வந்து வரிசைப்படுத்திருக்கீங்க.
ஆமா,
ஸோ நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கம்ப்ளீட் டேட்டாஸ் இன்ச்சு பை இன்ச்சா ஒரு வரும்போது இன்னும் அந்த டீட்டெயில் ஒரு அனலைசிஸ் பண்ணும்போது இன்னும் அந்த காரணங்கள் கூட இன்னும் எண்ணிக்கை அதிகரிப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது.
கரெக்ட், நிச்சயமா, கட்டாயமா கட்டாயமா கட்டாயமா.
ஸோ இந்த அளவு
இல்லை, நீங்க இதுல ஒன்னே ஒன்று மட்டும் நான் ஆட் பண்ணிடுறேன். இதுல AIMIM உங்களுக்கு தெரியும், ஓவைசியோடைய கட்சி, அவர்கள் 5 இடத்துல முன்னிலையில இருக்காங்க
ஆமா ஆமா ஓவைசி இப்போ நல்லா ஒரு
இப்போது நிலவரத்துப்படி. 4 5 4 5ன்னு இப்படியே தான் போயிட்டு இருந்தது.
கொஞ்சம்
அப்ப அவர் கணிசமான, நம்ம வந்து இந்த ஓட் கட்டர்னு ஜன்சுராஜை மட்டும் சொல்றோம், ஓட் பர்சன்டேஜ் படி எம்ஐஎம்க்கு வந்து ரொம்ப குறைச்சலா தான் இருக்கும்.
இவரும்
ஏன்னா அவர்கள் எல்லா இடத்துலையும் நிறுத்த மாட்டாங்க, அதுக்கான சக்தி அவங்களுக்கு கிடையாது. ஆனால் 5 இடத்துல அவர்கள் வந்து வாக்குகளை தன்னை நோக்கி இருக்கிறார்கள். சீட் அந்த 5 சீட்டும் நார்மலி இவங்க நிக்கலைன்னா அது யாருக்கு போயிருக்கும்? மகாகட்பந்தனுக்கு தான் போயிருக்கும்.
மகா வந்து தான் போகணும்.
ஸோ அந்த ஃபேக்டரி நம்ம இதுல சேர்த்துக்கணும்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
ஸோ இந்த ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது உங்களால அவர்களை சேர்த்து கொண்டு நீங்க அவங்களுக்கு உங்களால ஒரு ஆஃபர் தர முடியல. நீங்க 10 இடம் உங்களுக்கு கொடுத்துருந்தீங்கன்னா அவங்க உங்களோட வரமாட்டாங்களா?
நிச்சயமா.
அவங்க கேட்கிற தொகுதிகளை கொடுத்தது,
இல்ல அவங்க ஏற்கனவே தொடர்ந்து பயணம் பண்ணிட்டு இருக்க கூட போக முடியலையே, அதான பிரச்சனை.
ரைட்?
புதிதாக வந்து
ஸோ அதெல்லாம் தான் பிரச்சனை இதுல.
நிச்சயம் நிச்சயம். மிக்க நன்றி. தமிழலை சார்பாக இந்த சிறப்பு நேரலையில் கலந்து கொண்டமைக்காக மிக்க நன்றி.
நன்றி.